Salem Elampillai Suganya சாரீஸ்லேருந்து Suganya பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சாரீ வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட உள்ள சி ப்ளூ கலரில் பிரைடல் சில்க் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு, ஆயிரத்தி முந்நூறுரூபா. வாங்க சாரீ பார்க்கலாம். நல்ல ஒரு சில்வர் புட்டாவில் சில்வர் பார்டரில் வந்து சாரீ கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள், பாயல் ப்ளூ கலரு. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு பிளைன் ப்ளவுஸு, இந்த ப்ளூ கலர் வந்து பாருங்கள். பாடியில் பாருங்கள், சின்ன சின்னதாக புட்டாஸ் போட்டு கொடுத்துருக்கோம் சில்வர் இதில். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பல்லு, இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவு ப்ளவுஸு பாருங்கள். பாடி ஃபுல்லாகவே சாரீ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரீ வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கும் சாரீ வியர் பண்ணும்போது. இதில் டிசைன் வந்து ஷோ பண்ணுறேன் வாங்க. இந்த கலரில் இது பாருங்கள், நல்ல ஒரு சீ ப்ளூவில் ரோஸ் காப்பர் மிக்சிங்கில் இந்த சாரீ வந்து கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாடி பாடியில் ஃபுல்லாகவே இந்த சிமிக்கி டைப் வந்து டிசைன் வந்து வந்துடும். இது ப இது பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சிமிக்கி டைப்பில் வந்து டிசைன் வந்து வந்துடும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இதே டிசைன் வந்து கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரோஸ் காப்பர் மிக்சிங்கில். இது பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸு. இது பாருங்கள் இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஹார்டின் ஷேப்பில் வந்து சில்வர் லைன் போட்டது வந்து சாரீ ஃபுல்லாகவே வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருப்போம். வாங்க வியூ பண்ணி காட்டுறேன். இந்த பாடி ஃபுல்லாகவே பாருங்கள், சின்ன சின்னதாக மைனூட்டாக வந்து ஹார்டின் ஷேப்பில் வந்து போட்டிருப்போம். இது பார்டர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் லைனில் வந்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பல்லு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சேம் பேட்டர்னில் பாடி டிசைன்லேயே வந்து வந்துடும். முத முதல்ல நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது பாடி, இது பார்த்தீங்கன்னா வந்து பல்லு. இதிலே சேம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் சின்ன சின்னதாக சர்க்கிள் பூ போட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பாக்ஸ்க்குள்ளே வந்துடும். பாடியில் பார்த்தீங்கன்னா பார்டரில் பார்த்தீங்கன்னா கேர்ள் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து கொடுத்துருப்போம். பாருங்கள், பாடியில் இந்த சர்க்கிள் டேஃபில் ஸ்கொயர் ஷேஃபில் வந்து சின்ன சின்னதாக சர்க்கிள் பூ போட்ட டிசைனில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேர்ள் டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட suganya sareesல இது ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற டிசைனு. இதுக்கு வேஷ்டி ஷர்ட் காம்போ செட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அதோட பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா டூ செவன் டபுள் நைனில் கொடுத்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு வீடியோவில் தெரிகிற சாரீ வந்து பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். Thank you.